வீரன் அத்தியாயம் 68. இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க இப்போதே Kumar Stories சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆதித்யாவின் தவிப்பு. ஆதித்யாவின் கண்கள் கலைந்திருந்தன. அவன் தன் எதிரே இருந்த நீர்வீழ்ச்சியை பார்த்து சந்தோஷத்தில் துள்ளியபடி அந்த பசுமையான காட்டுக்குள் ஓடினான். இவ்வளவு நாட்களாக கடந்து வந்த பாதைகளை நினைத்து பார்த்தான். சுட்டெரிக்கும் அனல் பறக்கும் எரிமலைகளை, சூரியனின் தீராத கோபத்தில் உருவான பாலைவனங்களை, இப்படி மிகவும் அனல் நிறைந்த இடங்களில் நடந்து வந்தபோது கூட அவனுக்கு இப்படிப்பட்ட தாகம் எடுக்கவில்லை. ஆனால் இந்த நீர்வீழ்ச்சியை பார்த்த அடுத்த கணமே அவனுக்கு ஒரு தீராத தாகம் எடுத்தது. அதை பார்த்த ஆதித்யா, கண்ணீர், தண்ணீர் என்று ஆவலாக வேகமாக அந்த அருவியின் அருகில் ஓடினான். அவன் தடுமாறினான். எப்படியாவது தண்ணீரை அடைந்துவிட வேண்டும். அந்த கரையில் பொத்தன சோர்வுடன் வீழ்ந்தபோது அவன் கண்களில் நீர் வழிந்தது. அவன் தன் கைகளால் தண்ணீரை ஏந்தினான். அவன் ஏந்திய தண்ணீரில் தன் முகத்தை பார்த்தான். அதிர்ந்து போனான். அவன் முகம் பார்ப்பதற்கு மிகவும் வயது வந்தவர் போல் இருந்தது. கிட்டத்தட்ட 90 வயதுடைய முதியவரைப் போல் காட்சியளித்தது. தோள்கள் சுருங்கியிருந்தன. உடலில் சதையின்றி வெறும் எலும்பின் மேல் தோல் போர்த்தியது போல் மெலிந்து காணப்பட்டான். அவன் கைகளில் இருந்த தண்ணீர் வேகமாக வெளியேறியது. அவன் விரல்களிலும் சதையில்லாததால் தண்ணீரை அவனால் நிறுத்த முடியவில்லை. அவன் எவ்வளவு நேரம் தண்ணீரை அள்ளினாலும் அது மிக விரைவாக சிதறியது. என்ன ஆச்சு எனக்கு? ஏன் இப்படி இருக்கிறேன்? என் உடலில் ஏன் இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது? இதற்கெல்லாம் காரணம் அந்த பிரபஞ்ச வெடிப்புகள் தானா? இப்படிப்பட்ட சக்திகளால் தான் அந்த தளபதியும் மாறி இறந்தானா? அப்படியானால் நானும் இறந்து விடுவேனா? இங்கிருந்து தப்பிக்க வாய்ப்பே இல்லையா? அவன் மனது பதைபதைக்க அவனது கண்கள் வெறித்தனமாக அங்கும் இங்கும் அலையத் தொடங்கின. இங்கிருந்து தப்பிக்கணும், இங்கிருந்து தப்பிக்கணும், அடுத்து என்ன செய்வது, அடுத்து என்ன செய்வது என்று அவன் அந்த காட்டுப்பகுதியை துளாவினான். வானுயர்ந்த கோபுரம். அப்போது இவ்வளவு நேரம் கண்ணில் படாத ஒரு வானுயர்ந்த கோபுரம் தெரிந்தது. அது மேகங்களால் மறைந்தது போல் காட்சியளித்தது. என்ன, அங்கே ஏதோ ஒரு கோபுரம் இருப்பது போல் தெரிகிறதே? தாகம் தணிந்த பின் பதற்றத்துடன் எழுந்து அந்த கோபுரத்தின் அருகில் சென்றான். அது பார்ப்பதற்கு சிறிய வட்ட வடிவமான கோபுரம் போலிருந்தது. ஆனால் அது தரையிலிருந்து முடிவே தெரியாத அளவிற்கு வானத்தைத் தொடும் அளவிற்கு இருந்தது. அதன் வெளிப்புறம் பல வர்ணங்களில் காட்சியளித்தது. இது என்ன மாதிரியான இடம் என்று ஆதித்யா சந்தேகத்துடன் அந்த கோபுரத்தின் அருகில் சென்றான். அவனுக்கு பயம் மற்றும் பதட்டம் என அனைத்தும் இருந்தது. ஏற்கனவே தன் உடலில் இருந்த உடல் சக்தியையும் இழந்ததால் அவன் எதையும் யோசித்துப் பார்க்கும் மனநிலைமையில் இல்லை. இங்கிருந்து தப்பிக்க என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என்ற நிலையில் இருந்தான். அதனால் அவன் அந்த கோபுரத்திற்குள் யாரேனும் இருக்கிறார்களா என்று பார்க்க வேகமாகச் சென்று அதன் கதவை தட்டினான். அவன் அந்த கோபுரத்தை தொட்ட உடனேயே திடீரென அதன் வெளிப்புற கதவு திறந்தது. அந்த கோபுரத்திற்குள் அடர்ந்த இருள் மட்டுமே இருந்தது.
ஆதித்யா வெளியில் நின்று கொண்டே, என்ன, இந்த இடம் எவ்வளவு கருமையாக தோன்றுகிறது? இது எந்த மாதிரியான இடம் என்று அவன் யோசித்து முடிப்பதற்குள் உள்ளிருந்து ஒரு உறிஞ்சும் காற்று வந்தது. அது வெளியில் நின்று கொண்டிருந்த ஆதித்யாவை அப்படியே உறிஞ்சி அந்த கோட்டைக்குள் இழுத்து கொண்டது. படார் என கதவு சாத்தியது. உள்ளே வந்து விழுந்த ஆதித்யா தட்டு தடுமாறினான்.
என்ன நடக்கிறது? என்ன இடம் இது? சோர்வடைந்த நிலையில் சுற்றி பார்த்தான். அந்த இடமே கிட்டத்தட்ட பல மடங்கு மாற்றப்பட்டிருந்தது. மனிதர்கள் வாழும் இடம் போல் தெரியவில்லை. அவன் ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து அதிர்ச்சியடைந்தான். என்ன என்ன இப்படி இருக்கு? இங்கு யார் வசிக்கிறா? எந்த மாதிரியான உயிரினம் இங்கு வசிக்குது என்று ஆச்சரியத்தில் அவன் கண்களை அகல விரித்துப் பார்த்தான். ஏனெனில் அவன் இருக்கும் இடம் மிகவும் பெரிய பரப்பளவைக் கொண்டது. வெளியில் இருந்து பார்ப்பதற்கு அது சிறிய கோட்டையாகத் தெரிந்தது. ஆனால் உள்ளே பல மடங்கு பெரிதாக காட்சியளித்தது. அங்கு இருந்த இருக்கைகள், பொருட்கள், கத்திகள் என அனைத்துமே கிட்டத்தட்ட 100 மீட்டர் உயரத்திற்கு மேல் இருக்கும் ஒரு ராட்சச உருவம் படைத்தவர் பயன்படுத்துவது போல் இருந்தது. ஆதித்யாவோ அங்கே ஓர் எறும்பு போல் நின்று அதை பார்த்துக் கொண்டிருந்தான். இது எந்த மாதிரியான இடம்? எவ்வளவு பிரம்மாண்டமான உடல் அமைப்பு கொண்டவர் இங்கே இருக்கிறார்? அரக்கரின் இடத்திற்கு வந்துவிட்டேனா என்று அவன் யோசித்துக் கொண்டே ஒரு இடத்தில் நின்று பார்த்துக் கொண்டிருந்தான். விஸ்வகர்மாவின் வருகை. அப்போது 100 மீட்டர் உயரம் உள்ள ஒரு மனிதர் நீண்ட வெள்ளை நிற தாடிகளும் வெள்ளை நிற முடியும் கொண்டவராக தன் கையில் ஒரு பேப்பரையும் வண்ணம் தீட்டும் எழுதுகோலையும் எடுத்துக்கொண்டு, என்ன ஆயிடுச்சு? இதை எப்படி தயார் பண்றது? இத இப்படி செய்யலாமா? இல்ல இப்படி பண்ணலாமா என்று யோசனையுடனே நடந்து வந்தார். அவருக்கு ஆதித்யாவின் இருப்பு தெரியவில்லை. ஏனெனில் ஆதித்யா உருவத்தில் சிறியதாக இருந்ததால் அவரால் அவனை பார்க்க முடியவில்லை. அவர் வேகமாக அங்கு வந்து ஓர் இருக்கையில் அமர்ந்து தன் கையில் இருந்த காகிதத்தை கல்மேடையில் வைத்து வர்ணம் தீட்டினார். இப்படித்தான் இருக்கணும், இப்படி உருவாக்குவோம் என்று அதை வரைந்து முடித்தார். சுருட்டிய காகிதத்தை தன் கையில் எடுத்து ஒரு மாபெரும் மலைக்குள் வைத்து மூடினார். அப்பா, அடுத்தது உருவாக்கியாச்சு என்று கூறிவிட்டு திரும்பியபோது அவருக்கு ஏதோ ஒரு வாசனை வந்தது. தன் பெருத்த மூக்கு சுவாசத்தால் மூக்கு துவாரத்தின் ஆசியை உயர்த்தியவர் மோப்பம் பிடிக்க ஆரம்பித்தார். என்ன வாசனை இது? இது நாற்றமா வாசனையா? சம்பந்தப்பட்டது போலவும் இருக்கு, சம்பந்தப்படாதது போலவும் இருக்கே என்று யோசித்துக் கொண்டே அவர் மோப்பம் பிடித்து அந்த அருகில் பார்க்க, எங்கே இருக்கிறா? இங்குதான் இருக்கிறானா என்று அவர் கூர்ந்து கவனித்தார். கடைசியாக ஆதித்யா சோர்வடைந்த நிலையில் கீழே இருப்பதைக் கண்டார். பிறகு அவர், யார் நீ? இங்கே எப்படி வந்த என்று கேட்டு அவன் அருகில் வந்து கைகால்களை மண்டியிட்டபடி அவனை பார்த்தார். ஏய், யார் நீ? எப்படி என் கோட்டைக்குள் வந்தாய் என்றார். அதற்கு ஆதித்யா, மன்னிச்சிடுங்க, தெரியாம இந்த இடத்துக்குள்ள வந்துட்டேன். மன்னிச்சிடுங்க. நான் என் உலகத்துக்கு போகும் பாதைய தேடிட்டு இருக்கேன். அப்போது வழிபோகனாக இங்கு வந்துவிட்டேன். என்ன ஒண்ணும் பண்ணாதீங்க, மன்னிச்சிடுங்க என்றான். என்னை மன்னிப்பதா? என் கோட்டைக்குள் யாருமே வர அனுமதி இல்லை. நீ எப்படி வந்தாய்? அதை சொல்லு என்றார். ஆதித்யா குழப்பமாக, சாதாரணமாகத்தான் வந்தேன். இந்த கதவை தொட்டவுடன் இது திறந்தது, உள்ளே ஈர்க்கப்பட்டு உள்ளே வந்தேன் என்று நடந்ததை கூறினார். உடனே அவர் தன் தாடியை தடவி யோசித்து, நீ தொட்டவுடனே இந்த கதவை திறந்து விட்டதா? அதுக்கு வாய்ப்பே இல்லையே. என் சக்தி இல்லாம வேற எந்த சக்தியாலும் இதை திறக்க முடியாது. கடவுள் வந்தாலும் என் அனுமதிக்கு வெளியேதான் காத்திருக்கணும். அப்படி இருக்கிறப்ப நீ எப்படி உள்ள வந்த என்று அவர் தன் தலையை இருபுறமும் மாட்டினார். ஆதித்யாவை பார்த்தவர் எதையோ யோசித்து, ஓ, இப்பதான் புரியுது. எங்கே இருக்கிறாவன், எங்கே இருக்கிறாவன் என்று ஆதித்யாவை திரும்பி பார்த்தார். அந்த உயர்ந்த மனிதன் தன் கைகளை அசைக்க தரையில் இருந்த ஆதித்யா காற்றில் பறந்து அந்த 100 அடி மனிதருக்கும் முன் பறந்தான். சரி, உன் கூட இருக்கிறானே அவன் எங்க? அவனை வெளியே வர சொல்லு என்று அவர் கூறினார். ஆதித்யா கரகரப்பான குரலில், யார வெளியே வர சொல்லணும்? என்ன சொல்றீங்க? எனக்கு புரியலையே என்றான். ஏண்டா, அதுதான் உனக்கு தெரியாதா? என் கோட்டைக்குள் வரவேண்டுமென்றால் என் சக்தி இல்லாத யாராலும் உள்ளே வர முடியாது. இங்கு எனக்கு தெரிஞ்சு தச்சன்தானே, அவன்தானே உன் உள்ளே இருக்கிறான், என்னுடைய நொடியிலிருந்து பிறந்தவன் என்று அவர் கூறினார். அதை கேட்டு ஆதித்யா அதிர்ந்து போனான். என்ன, தச்சனை பற்றி இவருக்கு தெரிஞ்சிருக்கு? நீங்க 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 தான் விஸ்வகர்மா என்றான். உடனே அந்த உயர்ந்த மனிதன், விஸ்வகர்மா தான் கடவுள் என்றும் கூறுவார்கள். நான் தான் ஆக்கக் கடவுள். இந்த உலகத்தில் ஏற்படும் புதிய மற்றும் அனைத்து விதமான ஆற்றல் சக்திகள் அனைத்தையும் உருவாக்கும் கடவுள். என்னை பற்றி நானே சொல்லிக் கொள்ளக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன் என்று கூறினார். அதை கேட்ட ஆதித்யா கைகளை தூக்க முடியாமல் தூக்கியவன் வணங்கியவன், என்னை மன்னிச்சிடுங்க, நீங்க யாருன்னே எனக்கு முன்னாடியே கண்டுபிடிக்க முடியல.
ஆதித்யாவை பாதம் முதல் தலைவரை பார்த்தவர், உனக்கு ஏன் இந்த நிலைமை? ஏன் தக்ஷகன் உன்னை காப்பாற்றியிருக்கணுமே? அவன் ஏன் அவ்வாறு செய்யவில்லை? ஏன் இன்னும் வெளிவரவில்லை என்றார். அதற்கு ஆதித்யா தன் தலையை குனிந்து, முன்பு ஒருமுறை என் உயிரை காப்பாற்ற அவரது சக்திகளை எனக்கு கொடுத்து என் உடலுடன் ஐக்கியமாகிவிட்டார். அவரால் தனித்து ஒரு ஆன்மாவாக இனி வர முடியாது என்று கூறினான். தலை நிமிர்ந்து யோசித்த அந்த விஸ்வகர்மா, ஓ, அப்படியா நிலைமை? சரி, எப்படியோ நீ இங்க வந்து சேர்ந்தாய். உனக்கு நேரம் நல்லா இருக்கு. நீ அந்த பிரபஞ்ச கடவுள் வெடிப்புகளை தொட்டாயா என்றார். பிரபஞ்ச வெடிப்புகளையா என்றவன், ஆம், நான் தொட்டேன், ஆமாம் என்றான். அதைத்தான் மக்கள் அப்படி கூறுவார்கள். அது கடவுள்கள் என்னிடம் கொடுத்தது. என்னிடமிருந்து அதை தக்ஷகன்தான் வாங்கிச் சென்றான். வாங்கிச் சென்று பல நூறு வருடமாகிறது.
இன்னும் அவன் இங்கு வரவில்லையே என்று யோசித்தேன். வந்துவிட்டான். ஆனால் வந்து ஒன்றுக்கும் உபயோகமில்லாமல் ஆகிவிட்டது. அவனை நான் எதற்கு அனுப்பினேனோ அதை செய்யாமல் அவன் என்ன செய்திருக்கிறான் என்றார் விஸ்வகர்மா. பிறகு விஸ்வகர்மா ஆதித்யாவை பார்த்து, சரி, நீ இங்கு எத்தனை நாட்களாக இருக்கிறாய்? நீ எப்படி இன்னும் இங்கு வந்து மரணிக்காமல் இருக்கிறாய்? அவனது சக்தி நீ எனது கட்டிடத்திற்குள் வருவதற்கு மட்டும்தான் சாத்தியம். வெளியில் இருக்கும் ஜந்துக்களின் சக்திகளையும் சமாளிக்கும் அளவு அவனிடம் சக்தி இருக்காது. உன்னை எப்படி இன்று வரை கொல்லாமல் வைத்திருக்கிறார்கள் என்றார். அதை கேட்ட ஆதித்யா அதிர்ச்சியாக, என்ன சொல்றீங்க? வெளியில மிகவும் மோசமான மிருகங்கள் இருக்கா? இதுவரைக்கும் நான் எதையுமே பார்க்கலையே என்று ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அடைந்து கேட்டான். அது உனது நல்ல நேரம் என்று நினைக்கிறேன். இது என்ன சொகுசான மனிதர்கள் வாழும் இடமா, இல்லை கடவுள்கள் வாழும் இடம்னு நினைச்சியா? இது சிறைச்சாலை. என்னை இங்க சிறை வைத்திருக்கிறாங்க. நீயும் வந்து மாட்டிக்கிட்ட. இங்கிருந்து என்னை காப்பாத்துறேன்னு சொல்லிதான் தக்ஷகனை நான் வெளியில அனுப்பி வச்சேன். அவன் அந்த சக்தி வாய்ந்த ஆயுதத்தை இங்கு கொண்டு வந்து என்னை இங்கிருந்து விடுவிக்க. ஆனால் போயும் போயும் உன்னை மாதிரி சாதாரண மனித பிறவியை அழைத்து வந்ததுதான் என்னால நம்ப முடியல என்று கூறி முடித்தார். என்னை மன்னிக்கணும் கடவுள் விஸ்வாமித்திரரே, உங்க நம்பிக்கையை நான் உடைச்சிட்டேன் என்றான். அதற்கு விஸ்வகர்மா, வந்ததுதான் வந்த, கொஞ்சம் சக்திசாலியாக வந்திருந்தால் கூட பிரச்சனை இல்ல. நீயே இன்னைக்கு நாளைக்கு மரணத்தின் விளிம்பில் இருப்பது போலிருக்க என்று கூறியவர் தனது வேலையை தொடர்ந்தார். சரி, இங்கு உங்களுக்கு எதுக்கு சிறை வச்சிருக்காங்க என்று ஆதித்யா தொடர்ந்து கேட்டான். அதுக்கு காரணம் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதத்தை படைச்சேன். அந்த ஆயுதத்தால் கடவுள்களுக்கும் ஆபத்து, அரக்கர்களுக்கும் ஆபத்து. அதை படைத்ததனால கடவுள்கள் அனைவரும் சேர்ந்து என்னை இங்கு சிறை வச்சிட்டாங்க. இதுல இன்னும் ஒன்று, நான் இங்கிருந்து தப்பிக்க கூடாதுன்னு அரக்கர்கள் இருக்கும் பகுதியிலேயே என்னை சிறை வைத்தனர். இந்த கோபுரத்தை விட்டு நான் வெளியில் போன அடுத்த நொடியே அரக்கர்கள் என்னை கொல்ல வந்து விடுவார்கள். அதனால்தான் நான் இத்தனை வருஷமா இங்கிருந்து எனது வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரேன். அப்படி என்ன உங்களுக்கு வேலை? நிறுத்தாமல் வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்க, மனிதர்கள் மற்றும் விலங்குகள், அரக்கர்கள் என அனைவரும் புதிது புதிதாக கண்டுபிடிக்கும் சக்திகள், ஆயுதங்கள், ஏன் மூளை என்று கூட சொல்லலாம். நீங்கள் யோசிக்கும் அனைத்துமே நான் இங்கு உருவாக்குவதுதான். நான் இங்கு ஒன்றை உருவாக்கி செயல்படுத்தி பார்த்த பிறகுதான் அது மனிதர்களின் கனவுகளிலும் சரி, சிந்தனைகளிலும் வந்து சேரும். ஆகையால் தான் என்னை இங்கு சிறை வைத்தார்கள். நான் அவ்வாறு செய்யவில்லை என்றால் இந்த பிரபஞ்சம் இயங்காது. சொல்லப்போனால் மூளையின் சக்தி இல்லாமல் அனைவரும் இருப்பார்கள். ஒரு மருந்தை கண்டுபிடிக்க ஒருவர் ஆயத்தமடைய வேண்டுமென்றால் அந்த மருந்தை நான் இங்கு கண்டுபிடித்திருந்தால் மட்டும்தான் அது பிரபஞ்சங்களுக்கு வந்து சேரும் என்று கூறியவர் தலை நிமிர்ந்து மேலே பார்த்தார். அங்கு பல அடுக்குகள், பல ஒளிகளில் பிரபஞ்ச சக்திகள் அடக்கப்பட்டிருப்பதை பார்த்த ஆதித்யா அதிர்ந்து போனான். இது என்ன மாதிரியான இடம் என்றான். இதுதான் அண்ட பிரபஞ்சங்களின் நேர்கோட்டு அறை. இந்த அறையிலிருந்து நான் எந்த ஒரு பிரபஞ்சத்துக்கும் தகவலும் அல்லது எனது நுட்பங்களையும் அனுப்ப முடியும். இதில் இப்போது எனக்கு கட்டுப்பாடு இருப்பதால் வெறும் சிந்தனைகளை மட்டுமே நான் தேவைப்படும் உலகத்திற்கு அனுப்பி அவர்களுக்கு உதவுவேன். மற்ற வகையில் அவர்களால் என்னையும் பார்க்க முடியாது, என்னாலும் அவர்களையும் பார்க்க முடியாது. அப்படித்தான் நான் உன்னை அனுப்பினேன். இல்லை, தக்ஷகனை அனுப்பினேன். அவன் உன்னிடம் வந்து மாட்டியிருக்கிறான் என்று கூறி முடித்தார் விஸ்வகர்மா. கடவுள் விஸ்வாமித்திரரே, நான் இங்கிருந்து தப்பிக்க உங்களால் உதவ முடியுமா என்று கேட்டான். சிறிது யோசித்த பிறகு,
அது என்னால் இப்படி அது முடியாது. ஆனால் வேறு வழியில் உன்னை நான் அனுப்ப முடியும்னு தான் நினைக்கிறேன் என்றார். பிறகு அவர் ஆதித்யாவை பார்த்து, சரி, உனக்கு உனது இடத்திற்கு செல்ல அவ்வளவு ஆசையா? ஏன் இங்கிருந்தால் என்ன? என்னை போன்ற ஒரு கடவுளுடன் இருப்பது உனக்கு பிடிக்கவில்லையா? பல பேர் என்னை போன்ற கடவுளுடன் இருக்க ஆசைப்படுகிறார்கள். நீ மட்டும் உடனே உனது பிரபஞ்சத்திற்கு செல்ல வேண்டும் என்று கூறுகிறாய் என்றார். அதற்கு ஆதித்யா, இல்லை, நான் சொந்த இடத்தை விட்டு வந்து பல ஆண்டுகளாகுது. அங்கு என்ன நடந்தது என்று நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன். நான் கூடிய விரைவில் செல்ல வேண்டும். இல்லையெனில் நான் இங்கேயே என் உருவம் அழிந்து இறந்து விடுவேன் என்ற பயமாயிருக்கு என்றான். அதைக் கேட்டு, கவலைப்படாதே, உன்னை இங்கிருந்து என்னால் அனுப்ப முடியும் என்று கூறினார். தயவு செய்து எனக்கு உதவுங்கள் என்று மீண்டும் ஆதித்யா கூறினான். சரி, இருக்கட்டும். தக்ஷகன் உன்னை எவ்வாறு பார்த்தான்? அவனை பற்றி உனக்கு வேற ஏதேனும் தெரியுமா என்று கேட்டார் அவர். ஆதித்யா புருவங்களை உயர்த்தி நடுங்கிய குரலில், ஏன் அவரை பற்றி கேட்கிறீர்கள்? உங்களுக்கு தெரியாதது எதுவுமே இருக்க முடியாது. நீங்கள்தான் இங்கிருந்து அனைத்து பிரபஞ்சங்களையும் பார்த்து கொண்டிருக்கிறீர்களே என்றான். நீ நான் கூறியலை மறந்துவிட்டாயா? எனது படைப்புகளை மட்டும்தான் என்னால் அங்கு அனுப்ப முடியும். வேறு எதையுமே என்னால் பார்க்க முடியாது. என்னையும் அங்கிருந்து யாராலும் பார்க்க முடியாது. அதை கேட்ட ஆதித்யா, கடவுளாகிய உங்களுக்கே இந்த நிலைமையா? எதனால உங்களை இங்கு அடைச்சாங்கன்னு என்கிட்ட சொல்ல முடியுமா என்றான். ஒரு பலமான சிரிப்புடன், பல நாட்களாக தனிமையில் இருந்த கடவுளுக்கு ஒரு மனிதன் பேசி துணைக்கு கிடைத்திருப்பது சிரிப்பாக இருக்கிறது என்று கூறியவர், சரி, உன்னிடம் கூறுகிறேன் என்று கூறத் தொடங்கினார்.